இப்போ நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சூரி மெஸ் பரோட்டா சூரி அண்ணன் இருக்கார்ல, அவரோட கடை திருநகர்ல எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நான் யாருக்குமே காட்டினது கிடையாது. நாங்க சாப்பாடு அப்படின்னு எடுத்தாலே எல்லாமே நாங்க அங்கதான் வாங்குவோம். காலையிலேயே ஃபோன் பண்ணி வந்து நான் ஆர்டர் கொடுத்துட்டேன். சரிங்களா? அவங்க வந்து இப்போ போட்டு பார்சல்லாம் பண்ணி ரெடியாக வச்சிருப்பாங்க. இப்போ கடைக்கு போயிட்டு பார்சல்லாம் வாங்குறது நம்ம சூரிய அண்ணனோட கடையும் நான் உங்களுக்காக காட்டுறேன். சூரிய அண்ணன் கடையில இருந்து எங்க வீடு ரொம்ப ரொம்ப பக்கம், ஒரு வாக்கிங் தூரம் தான். அதுக்காக மொத்தமாக அட்ரஸ் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன், முடிஞ்சா நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. சிம்பிளாக தான் கிளம்பியிருக்கேன், ரொம்பலாம் கிளம்பல. ஏன்னா நம்ம சாமி தானே கும்பிட போகிறோம். அந்த பாருங்க, விளக்கெல்லாம் போடலாம்னு நினச்சி கூட எடுக்க மறந்துட்டேன். சரி போயிட்டு எங்கள் அப்பா நான் கும்பிட்டுட்டு வந்துட்டு அவரை பார்த்தாலே போதும் எனக்கு. அதனால இங்கே பாருங்க, ஐயோ பூரா தோண்டி தோண்டி போட்டு வச்சிருக்காங்கடா. ஒரு கார் போக முடியல, வரவும் முடியலை. எங்கள் வீட்டை சுற்றி பூரா வண்டியாம். சரியா? எப்படி இருக்குது? ஒயிட் அண்ட் ஒயிட்டு மேட்சாக இருக்கு. ஏன் சிக்கு பாய், ஏன் மேட்சுக்கு மேட்சாக தான் நீ போட்டு வருவியா?
ம் ம்
அங்கே பாருங்க, தெரியுதா? ஐயோ ஏரியா பார்த்தா கண்டுபிடிச்சிருவீங்கடா, அவ்வளோதான். அப்புறம் சரி ரைட் ஓகே. இப்போ வந்து சாப்பாடு வாங்க போகிறப்ப அங்கே வச்சு காட்டுறேன் இருங்க. எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பாலம் கட்டுறாங்க. சரியா? பாலம் கட்டிட்டு வேலை நடக்குது, அதனால கொஞ்சம். ஆனால் மெயின் ரோடு இருங்க கொஞ்சம் அங்கே அப்படி லைட்டாக அப்படி கிராஸ் ஆனோட உங்களுக்கு காட்டுறேன். ஏரியா தெரியுதா? அப்படியே நடந்தே வந்து என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். இதுதான் திருப்பரங்குன்றம் போகிற பாலம் தெரியுதா? மேலே ஏறி எங்க இங்கிட்டு போறீங்க?
பெட்ரோல் போடணும்.
அதனால வந்து இதுதான் திருப்பரங்குன்றம். அது அதுல ஏறி அப்படி இறங்கிட்டா கோவில். இதுதான் இந்த சைடு தான் எங்க வீடு. ரொம்ப பக்கம், பங்கு பக்கம், கடை பக்கம், அப்புறம் ரெகுலரா இருக்க என்னது அந்த கடை எல்லாமே பக்கம் தான். சரியா? இப்போ வந்து பெட்ரோல் போட போறோம். போட்டு கடைக்கு போயிட்டு காட்டுறேன். ஓகே பாத்துக்கங்கடா, வாங்கியாச்சுடா. இந்த பாருங்க பின்னாடி இருக்கு பார்சல் ஏத்திட்டாங்க. வாட்டர் பாட்டிலும் வாங்கியாச்சு. ஏன்னா சாப்பாடு கொடுக்குறப்ப தண்ணி கொடுக்கணும். எனக்கு எதை செஞ்சாலும் கரெக்டா செய்யணும். ஏதோ எங்க
அதை பார்சல், ஒரு பார்சல் எடுத்து உள்ளுக்குள்ள என்னென்ன இருக்குங்கிறத அப்படியே காட்டிடு.
காட்டிடுறேன்,
அல்வா, சாப்பாடு.
அதை வந்து எடுக்கும் போது காட்டுறேன். உண்மையுமே சொல்றேன், மனசார என்னோட சகோதரிகள் எனக்காக செஞ்ச கிஃப்ட்டுக்கு நீங்க வந்து பிறந்த நாளைக்கு கிஃப்டா வச்சுக்கோங்கக்கா அப்படின்னு சொன்னதுக்காக எனக்கு செஞ்சாங்க. எனக்கு செஞ்சதுனால நான் ஒரு 10 பேர் ஒரு 30 பேருக்கு ஒரு நேரம் பசி ஆத்த முடியும் அப்படின்னு நினைச்சு நான் செய்யறேன். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, நான் செய்ய செய்யதான் கடவுள் வந்து எனக்கு இன்னும் மேல மேல செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அந்த புண்ணியம் எல்லாமே நான் கும்பிடுற கடவுளா இருக்கட்டும், நான் செய்யற தான தர்மமா இருக்கட்டும், எல்லா புண்ணியமுமே என்னோட சகோதரிகளுக்கு தான். செய்யறவங்களுக்கும் சரி, செய்யாம இருக்கிறவங்களுக்கும் சரி, எங்கனால முடியலையே அப்படின்னு நினைச்சு கூட நீங்க ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. அக்காவோட அன்பு என்னைக்குமே எல்லாருக்குமே உண்டு. எனக்காக பணம் போட்டு உதவி செஞ்சு அதுல நான் ஒரு 30 பேருக்கு சாப்பாடு கொடுக்கறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் பிறந்த நாளோட உங்க அண்ணனோட பிறந்த நாள் இன்னும் நல்லா சூப்பரா வந்து கொண்டாடுவோம். பாத்தீங்களா எப்படி மதிக்கிறாருன்னு. ஏன்னா இங்க இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்ல கோயில். அதனால சீட்டு பேண்ட்டை போட்டு இந்தாங்க, நிறைய பேர் வந்துடா.
திருப்பரங்குன்றம் மலையை காட்டு அப்படியே.
இதுதான்டா எங்க வீட்டின் அடையாள சின்னம். இதுக்குள்ளேதான் இருக்கு எங்க வீட்டுக்கு போற வீதி.
இது மலையை காட்டு.
இதான் காட்டுறல. ச்சே, மேகம் பாருங்கடா எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. ஒரு சின்ன விஷயம் சொல்ல அந்த பாருங்கடா, இதாண்டா பேச்சியம்மன். உங்க மாமன் டெய்லி டீ குடிக்கிற வர்ற கடை இதாண்டா. இதாண்டா நான் வண்டி எடுத்த கடை. எல்லாத்தையும் காமிக்கிறேன். இதுக்குள்ளே தாண்டா எங்க வீடு இருக்குது. அவ்வளவுதான்டா உங்களுக்கு சொல்லுவேன், அதுக்கு மேல சொல்ல மாட்டேன். அந்த சைடு ஒரு வண்டி வருதா, மாலதி ஸ்வீட்ஸ். நிறைய பேர் மாலதி ஸ்வீட்ஸ் மாலதி ஸ்வீட்ஸ் இந்த இருக்குது பாருங்க, தெரியுதா?
இதான் இருக்கு.
அதான் மாலதி ஸ்வீட்ஸ். ஆனா இதுக்குள்ளேயே தான் எங்க வீடு. சரியா? நம்ம அக்கா நின்று அலப்பறைய கொடுத்துச்சு. இந்தா இதுதான் அந்த இது. சரியா? ஓகேவா? ரொம்ப பக்கம் இந்த பாருங்க, இங்க வந்தா மீன் மட்டனு என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்கும். இப்ப பாருங்க நேரா இப்ப எவ்வளவு தூரம் பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்காக நான் அட்ரஸ் சொல்றேன். இந்த பாருங்க, பாலம் ஏறுதா, பக்கத்துல பங்க் இருக்கா, கரெக்டா அப்படியே எண்ணி சொடக்கு போட்டுக்கிட்டே இருங்க. 60 செகண்ட்ல போகும். அண்ணே வந்து கோயில் வாசல்ல நின்றும். அவ்வளவுதான். இந்த பாலம் ஏறுறீங்க, இறங்குன உடனே அந்த காட்டுறேன், தேங்காய் கம்மியா காட்டுறேன் உங்களுக்காக.
அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெங்காக்கம்மா. இந்த மலையை நல்லா க்ளோஸ்அப்ல காட்டு.
இந்தாங்க பாத்துக்கங்கடா.
இது மலை.
இந்த மலை எங்க கிச்சனுக்குள்ள இருந்து பார்த்து தெரியும்.
இந்த எய்தாப்புல கம்மா,
இந்தாங்க, இதுதான் தெங்காய் கம்மா, தெரியுதா? நாங்க இப்ப மேல போய்கிட்டு இருக்கனால உங்களுக்கு தண்ணி தண்ணி தெரியுதா? அதுதான் தெங்காய் கம்மா. அன்னைக்கு நாங்கெல்லாம் குளிக்க வந்தோமே அந்த கம்மா இதுதான். இந்த மாதிரி கோயில் மலை, அதான் சிக்கந்தர் அவுளியாக்கல் மலை.
அவுளியாக்கல் மலை.
அந்த மலை சிக்கந்தர் அவுளியாக்கல் மலை. இது திருப்பரங்குன்றம் மலை. ரெண்டு மலையுமே ஒரே மாதிரிதான் இருக்கும். இவ்வளவு தூரம் தான்டா நான் வருவேன். வாரம் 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 10 ரூபா கொடுத்தா அந்த சேராட்டை போகுதா, ஏறி கரெக்டா கோயில்கிட்ட வந்து இறங்கினா 10 ரூபா. இந்த அவ்வளவுதான்.
இதுதான் சந்நிதி தெரு. இதா இருக்கு எய்தாப்புல.
இதான் சன்னதி தெரியும். இந்தா இதுக்குள்ள கூட குறுக்கையும் போலாம், கீழே கூடி இந்த தெரியுதா? அதுக்குள்ள கூடி போனோம்னா கோயில் பக்கம். இது பஸ் ஆட்டோங்கிறனால இன்னும் பக்கமாவே போலாம், வாக்கிங் தூரம் தான். அழகா இருங்க, கொஞ்சம் பக்கமா போயிட்டு காட்டுறேன். அவ்வளவுதான் வந்துருச்சு.
இரு இரு இரு,
இந்த வந்துருச்சுடா கோயில். இதாண்டா கோயில், அவ்வளவுதான்டா. 2 செகண்ட். இந்த பாத்தீங்களா, இதான் பஸ் ஸ்டாப். நிமிஷத்துக்கு ஒரு பஸ், நொடிக்கு ஒரு பஸ், நொடிக்கு ஒரு சேர் ஆட்டோ. அந்த பாருங்க, டேன் பண்றோமா. நான் ரெகுலரா பூ வாங்குவேன் ஒரு அக்காட்ட. எப்போ வந்தாலும் சரி, நான் கோயிலுக்கு வந்தேனா இல்லையானா அந்த அக்காவை கேட்டா தெரியும். ஏன்னா அந்த அக்காவை தவிர நான் வேற யாருக்கிட்டையும் போய் பூ வாங்க மாட்டேன். இந்த பாருங்க, இதுதான் கோயில். சரியா? இன்னும் குறுக்கோ எங்க வீட்டுல இருந்து அப்படி கீழே நடந்து வந்தோம்னா அதுதான் பாதை.
நேராக போய் அப்படி போயிடுவோமா?
இல்ல இல்ல, இப்படி எப்படி போவீங்க? இதுலயே போங்க.
இங்கிட்ட போனால் அடைச்சிருக்கும்.
அப்படி போலாமா?
நேராகவும் போகலாம்.
சரி போங்க, எனக்கு வழி தெரியாது. நான் எப்பவும் தான் இந்த வழியில தான் போவேன். இந்த வண்டி நிற்கிதா, இங்கே தான் மாதுளம்பழம்லாம் வாங்கிட்டு வருவேன். ஏ வாங்கியாச்சுடா. இந்தாங்க அன்னதானத்தோட சாப்பாடு பில்லு 3000 ரூபாடா, பார்த்துக்கோங்க. சரியா? வாட்டர் பாட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கனால இதில் சேர்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். என் சகோதரியில் கொடுத்த காசை இந்த பாருங்க பில்லோட காமிச்சாச்சு உங்களுக்கு. சரியா? ஓகேவா? இது ஒரு வழி. இதுல ஏதோ ஒரு மலை, இந்த பாருங்க, இந்த மலையெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இது ஏதோ அவங்க அண்ணனுக்கு தான் தெரியும் இந்த கார்ல போய் அங்கிட்டு போறது. ஏன்னா அந்த சைடு போனா அடைச்சிருவாங்க, போக முடியாது. ஓகே.
இங்கிட்ட அடைச்சி தான் இருக்கு.
ஆ இல்லையே, இது ஒரு ஆள் அதுக்கு அங்கிட்டுனா அது கார் போகுமே.
இது வழியாக உள்ளே போகலாமா?
இல்ல கார் போக கூடாதுன்னு போட்டிருக்காங்களே. அதுதான் கோயிலா?
ஆமாம்.
அப்புறம் என்னங்க எங்கனே போய் சாமி கும்பிட்டு வந்துருவோமா? கோயில்கிட்ட என்ன கொடுக்கலாமேன்னு பார்த்தேன். இது எடுக்க கூடாதா? திட்டுவாங்களா?
அதுக்கு அங்கிட்டே வந்துருக்கலாம்ப்பா.
இந்த ஐயாட்ட சொல்லி
இந்த ஒரு நிமிஷம், அங்க வந்து காவல் அதிகாரி நிக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் நான் கேட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க. நுழையாத இடத்துல கூட நுழையணும்டா, அதுதான் அந்த சூர்யா, புரியுதா? எந்த அதான் வரலன்ட்டு அப்புறம் சொன்னோம், சரிம்மா அப்படின்ட்டாங்க. இப்போ கோயிலுக்குள்ள போவோம். ஏன்னா இப்போ நம்ம சாப்பாடை எடுத்துட்டோம்னா எல்லாரும் நிறைய பேர் வந்து இது பண்ணிடுவாங்க.
எங்க நிப்பாட்ட?
இதை போய் என்ன பண்றீங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க, முன்னாடி போய் அங்கிட்டு ஓரமா போட்டுருங்க, சரியா? கோயில் வேலை நடங்க, கோயில் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த சைட்லயே பார்த்து போடுங்க. பூ வேற, பூ வாங்குறாக்கா அந்த
வெயில் இல்லாத இடத்துல போடணும்.
வெயில் இல்லாத இடமா? அப்ப அந்த சைடு போங்க. இந்த பாருங்கடா, இந்த கோயில் பார்த்துக்கோங்க.
இல்லை அங்கிட்டு போயிடுறேன் முன்னால.
இல்லை இந்த இதில் ஒட்டி கூட போடுப்பா. அந்த எள்னி கடுக்காரரு நான் தள்ளிக்க மாட்டாரா?
இங்கே போட்டுருவோம், அங்கே போட்டுருவோம்,
இதுக்குள்ள போனா எது எதை ஒட்டி இதை ஒட்டியா?
இங்கே போடுவோம். ஆமாம்,
பார்த்து பார்த்து மெதுவா. எல்லாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? சாமி கும்பிட்டு வந்துட்டு தான் கொடுக்கணும். ஓகே, இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு எல்லாருக்கும் கொடுப்போம். ஓகே, இப்போ கோயிலுக்குள்ள வந்து நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். ஏன்னா உள்ள கேமரா வந்து அலோடு கிடையாது.
வாசல்லே வைக்கிறியா?
எங்க
ஒரு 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 டப்பா மாத்திரம் எடுத்துக்க, வச்சு வாசல்ல வச்சு கும்பிட்டுட்டு
வச்சு அது அங்கே உள்ள சாமி கிட்ட எல்லாம் கொடுக்கணும். சாமிக்கு கொடுக்குறதா எங்க கொடுக்குறது?
ஒரு 2 பார்சல் எடுத்துக்க கையில்.
சரி இருங்க, ரெண்டு பார்சலை பார்த்தாலும் அந்த இது பண்ணுவாங்கப்பா. சரி வா.
ரெண்டே ரெண்டு எடுப்பா கையில்.
சரி, பார்சலை வந்து சாமி கிட்ட வைக்கணுமாம்டா? தெரியலடா, இருடா. ஒரு பார்சலில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். என்ன சாப்பாடு வருதுன்னு தெரியல. ஓகே பார்ப்போம், சரியா? இதுல என்னென்ன போட சொல்லியிருக்கேன்னு பார்ப்போம். வீடியோ வந்து எடுக்கக்கூடாது, அதனால இதோட கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து காவல்துறை அதிகாரிகளாம் நம்ம மதிக்கணும். அதனால ஓகே, சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு காட்டுறேன். ஓகே பாய். ஏய், நாடு எங்கடா போய்கிட்டு இருக்கு? 10 லிட்டர் பெட்ரோல் போடணும்னு சொன்னா ஒண்ணுக்கு 3 பேர் கேள்வி கேட்டுட்டு 1000 ரூபாய்க்கு போடுற பெட்ரோல் 1500 ரூபாய்க்கு போட்டிருக்காங்கடா. விவரமா ஒரு ஆள் எங்க நம்மளே கம்பெனி காசை பிடிக்கிருவான்ட்டு திருட்டு புலி போன்ல சார்ஜ் இல்லைன்னு சொல்லி போனை வீட்டுல போட்டு வந்திருக்காரா. வாழ்க்கையில என்னைக்காவது போனை அவர் வீட்டுல போட்டு வந்து நம்ம கேரு. நான் இல்ல நான் இல்லாம இருந்தா கூட இருந்துருவாரா.
இப்போ பெட்ரோல் இருந்தால் என்ன குறைஞ்சா போக போகுது? பெட்ரோல் குற்றாலத்துக்கு போகும்போது வச்சுக்கிற வேண்டியதுதான்.
நான் போன் இல்லாம இருக்க மாட்டாரு. எப்படி அப்புறாணி மாதிரி மூஞ்சிய வச்சுக்கிட்டு கேட்டா மேல பாக்கெட் இல்லையா, அதனால போன வீட்டுல வச்சுட்டு வந்துட்டாராம். அப்படியாச்சுக்கா பாய், உனக்கு எங்க செலவு இழுத்துடணும் எங்க என்ன பண்ணணும் எனக்கு தெரியும், நீ கவலையே படாத, சரியா? அவ்வளவு விவரமா நீயா செலவழிச்சா கூட 1000 ரூபா தான். ஆனா நான் செலவு இழுத்துட்டேன்.
ஏய், உனக்கு தான் காலைல இருந்து எத்தனை பேர் காசு போட்டிருக்காங்க.
லூசு பையலே, காசு எங்க போட்டாங்க?
ஆ,
பூரா வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்களா, காசு போட்டாங்களா?
காசு நிறைய வந்துச்சு, 1000 2000. அப்புறம்
வரும் வரும். எவ்வளவு விவரம் பார்த்தீங்களா வேக்கணத்தை? ஏ என்னங்கடா சூரியன் மிஸ் வாங்கடா, உங்களுக்கு ரொம்ப பக்கம்டா எங்க வீட்டுல இருந்து. எங்க வண்டிக்குள்ள எப்பவுமே என்னோட எங்க அப்பா முருகனோட வேல் இருக்கும்டா. அவர் இல்லைன்னா எனக்கு எதுவுமே இல்லடா. பாத்தீங்களா, நீங்களும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க, சரியா? இந்த பாருங்க சூரியன் மெஸ்ஸு, இதுதான் கலைவாணி தியேட்டர். எங்க காணா? இல்ல என்ன வரலடா, இருடா, நான் தான்டா தப்பா சொல்லிட்டேன்.
நல்லா பார்த்துக்கங்க, நான் இருக்கிறது பைபாஸ். இந்த வாருங்கடா அம்மா மெஸ், அம்மன் மெஸ்.
அம்மன் மெஸ்.
இதான் கலைவாணி தேட்டர். சரியா? அம்மன் மெஸ் பார்த்துட்டீங்களா? இப்போ இங்கே தான் வந்து நம்ம சாப்பாடு வாங்க போகிறோம். யூட்டன் போட்டு வரணும். கடை ஓப்பனிங்ல இருந்தே நாங்கள் இங்கே தான் வாங்குறோம். சரியா? ஏ யூட்டன் போட்டாச்சு. இங்கே பாருங்க, முந்தா நேற்று ஒரு கடைக்கு போனோமா, அப்போ இந்த கார் வந்து அழகா இருந்துச்சுடா. 30 ரூபா நாங்கள் இந்த காரு. சரி அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி இங்கே இருங்க வாங்கி சின்ன பிள்ளை மாதிரி இந்த கார் தான் ஒட்டி வச்சிருக்கேன்.
காருன்னு அந்த ஆம்புலன்ஸை தான் காருன்னு சொல்றியாக்குன்னு பார்த்தேன். அந்த கார் அழகா இருந்தால் ஏறணும்னா ஏறிக்க.
நீ ஏறிக்க.
ம் ம்
ஆளை பாரு, இந்த பாரு அழகா இருக்காடா. 30 ரூபாடா. நான் ஒரு கவரே வாங்கலான்னு இருக்கேன். இருங்கடா, போகும்போது முடிஞ்சா வாங்கிக்க. அப்படியே எங்க வண்டி பூரா ஒட்டி விட்டுறேன். அழகா இருக்கு.
சரி, கடையை காட்டு.
இந்தா பாத்துக்கங்கடா, இந்தா காட்டுறேன்ல. அம்மன் மெஸ் வந்தாச்சு. அப்படியே கொஞ்சம் ஓ இறங்கி நடந்தான் போகணுமா?
கடை முன்னால் போடவா?
ஆமாம், கொஞ்சம் முன்னாடி போங்க, ஏன்னா உள்ளே போக முடியாது. டூ வீலர் மட்டும் தான் உள்ள அலோடு. இருங்க இருங்க, 10 நிமிஷம் தான் வந்துருவான். செக்யூரிட்டி வந்துருவாரு. வாங்கிட்டு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான் வந்துருவான். பார்சல் தான் சொல்லியாச்சு, ஃபோன் பண்ணி புக் பண்ணியாச்சு. சரிடா ஓகேடா. அப்போ போயிட்டு பார்சல்லாம் கையில் வாங்கிட்டு வரணும். எப்படி அத்தனை பார்சலை வாங்குறது? டேய் 10 சாப்பாடு தான் கொடுக்கலான்னு இருந்தோம்.
அந்த பையங்களே கொண்டு வந்துருவான். இப்போ
ஆனால் 30 பார்சல் நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டோம். இப்போ 30 பார்சலுமே போய் வாங்கிட்டு வரலாம். சரியா? வாங்க. சரிடா ஓகேடா, நானே போகிறேன்டா. இந்த காரை கொண்டு வந்தாலே இதுதான்டா பெரிய டேஞ்சர். அதனால தான் நான் வண்டியிலே வருவேன். நம்ம அம்மன் மெஸ்ஸு, திருநகரில் இருக்கக்கூடிய அம்மன் மெஸ் தான். சாப்பாடை வந்து வாங்க போகலாம். சரிதா? சரி, சாப்பாடு வாங்குறப்ப காட்டுறேன், வெயிட் பண்ணு. வந்தாச்சா? இதுதான் பார்சல் வாங்குற இடம். இப்போ பார்சல் வந்து வாங்கலாம். யாருமே இல்லைடா, என்னடா கடையே காலியாக கிடக்கு. தம்பி கட்டியாச்சா? ஆமாம், யார் வந்தாலும் இந்த பாருங்க நம்ம தம்பி. என்னடா கருப்பா இருக்க? இப்போ இப்போ இல்லையா இருக்க. அதனால பார்த்துக்கோங்க, நான் ரெகுலராக இங்கே தான் வருவேன். நம்ம தம்பி தான் மேனேஜர். மேனேஜர் தனியா? ஆமாம் ரெட். ஐயோ, அந்த அடுத்து நம்ம அண்ணன் கருத்தண்ணே, அவர் தான் சூரியண்ணே. இவர் தான் பாயாசம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு எனக்கு. சரியா? பாயாசம். அதனால இப்போ வந்து நான் இங்கே தான் சாப்பாடு கொடுத்துருக்கேன். கட்டியாச்சு இல்லையா? 30 சாப்பாடு கட்டியாச்சு. சரியா? ஏ கத்தக்காங்கடா, இங்கே காமிச்சிருங்கயா. இந்த மாதிரிலாம் பார்த்தது இல்லையா? ஏ வச்சிருக்கேன்னு பார்த்தது இல்லை, அதனால கட்டியாச்சா? இப்போ கொண்டு வரணுமே, எப்படி கொண்டு? தம்பி யாராவது இருக்காங்களா? இல்லை நாங்கள் தான் தூக்கணுமா? பொரட்டு இந்த கார் வெளியே நிற்குது. சத்தம் கொண்டு வர சொல்லியிருக்கியா? அடே வாட்டர் பாட்டில் 10 ரூபா வாட்டர் பாட்டில் இருக்கா? அது கடையில் வாங்கணுமா?
சின்ன வாட்டர் 350. அது ஓகேவா? 7 ரூபா.
ஆ கொடுங்க. எவ்வளோ? 30 பாட்டில் எவ்வளோ வரும்?
3000 210 ரூபா.
ஆ கொடுங்க.
அது வாட்டர் பாட்டில் ஒரு 30 ரூபா.
அப்படியே கார்ல இருக்கு. இவர் வேற அடிக்கடி கண்ணாடியை போட்டு கண்ணாடியை போட்டு பயமுறுத்துறாருடா. நான் கூட யாரா பின்னாடி நிற்கிறது இவ்வளோ இது ஹேண்ட்ஸம்மாவா?
நான் தான் நான் தான்
அழகா. ஏன் ஒரு மாதிரி அடிக்கிறீங்க?
ஆனலையே ஹேண்ட்ஸப்.
நல்லா நேரா நின்னுங்க.
அது ரஜினி ஸ்டைல் இப்படி தான் நிற்பாங்க.
ஓ நம்ம அன்னைங்க தான் ரெண்டு பேருமே. சரியா? நீங்களும் இந்த மாதிரி சாப்பாடு வேணும் அப்படின்னா முன்கூட்டியே ஃபோன் பண்ணி புக் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து கட்டி வச்சிருவாங்க. வந்து நிற்க வேண்டிய, நான் எப்போவுமே வந்தால் நிற்க மாட்டேன். அண்ணன் எப்போவுமே
அண்ணே அல்வா போடுவீங்களா? அல்வா
அண்ணே கொஞ்சம் டேஸ்ட்டு சாம்பிளுக்கு கொடுத்துருங்க. அவருக்கு சூடு லைட்டாக குடியா. அதனால் எப்போவுமே நம்ம சூரிய எண்ணெய் மெஸ் கடை தான். நிறைய பேர் கேட்டிங்களா திருநகரில் சூரிய எண்ணெய் கடை எங்கே இருக்குன்னு. இதுதான் சூரிய எண்ணெய் கடை. சரியா?
சாப்பிட்றீங்களா?
நீங்கள் சாப்பிடுங்க முதல்ல.
நீங்கள் தான் பர்த்டே பேபி. ஏ ரவுடி பேபி, இன்னைக்கு பர்த்டே பேபிடா. அதனால் பர்த்டேக்காக இன்னைக்கு ஸ்பெஷலாக மாமா கையால் ஊட்டி விட்றேன்டா.
மொத மொத ஸ்வீட்டு சூரிய எண்ணெய் கடையில் வச்சு. ஆமாம்,
ஆ
சூடாக இருக்கு.
கூட தான் இருக்கும். என்ன முந்திரி பருப்பே காண, என்ன வெறும் அல்வாவை கொடுத்துட்டீங்க? என்ன குத்தி குத்தி பார்த்தாலும் முந்திரியை காணோம்.
சரி, இப்போ வந்து சாப்பாடு எல்லாமே வண்டியில் ஏற்றுறாங்க. ஏற்றி முடிச்சுட்டு இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்குறப்ப காட்டுறான். போதுப்பா. உண்மையாக சொல்கிறேன், சூரிய எண்ணெய் கடையில் வந்து இப்போ புதுசாக ஒரு அல்வா ஒன்று கிண்டுறாங்க. ரேட்டு ரொம்ப கம்மி. எவ்வளோ? 50 கிராமா 100 கிராமா? 70 ரூபா.
எப்பா 1/4 கிலோ 70 ரூபா, அரை கிலோ 140 ரூபா.
1/4 கிலோ வெறும் 70 ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. யார் சாப்பாடு வாங்க வந்தாலும் சரி, சாப்பிட வந்தீங்கனாலும் சரி, இல்லை பார்சல் சொன்னீங்கனாலும் சரி, 1/4 கிலோ அல்வா
இது எங்களுக்கு சாம்பிளுங்கிறதுனால தொன்னையில் கொடுத்துருக்காங்க. இதே நீங்கள் பார்சல் வாங்குனீங்கன்னா பாக்கெட்டில் கொடுப்பாங்க, டப்பாவில். ரைட்டா?
சூப்பராக இருக்கு அல்வா. கேட்டு வாங்கிக்கங்க. சூர்யாக்கு அல்வா சாப்பிட்டு காமிச்சாங்க. அந்த அல்வாவை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. சுட சுட இருக்குடா, கொதிக்க கொதிக்க.
ஆமாம்.
சரி ஓகே, ஏத்தியா தானே?
ஏ வாங்க வாங்க, வா வா வா, இந்த ஏற்றுட்டு வர்றாரு வாங்க.
ஓகே ஏத்தியா. காசை யார் கொடுக்குறது? என்ன காசு கொடுக்குறது அண்ணா? டேய், இதெல்லாம் அநியாயமா. யோ, அல்வாவை கொடுத்தவனா காசு கொடுக்காம இங்க பாருங்க. இதுக்கு தான் ஓசியில் அல்வா கொடுக்க கூடாதுங்கிறது.
அல்வா கொடுத்துட்டு போகிறோம். சிம்பாலிக்கா சொல்லிட்டு அல்வா கொடுத்துட்டு போகிறோம்.
சரி ஓகே காய்ஸ், அடுத்து வந்து எங்க போறேன் அப்படிங்கறத வீடியோ எடுத்து காட்டுறேன். பாய் காய்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா கோயிலுக்குள்ள வந்து வீடியோ எடுக்க முடியாது. இப்போ வந்து நாங்கள் அன்னதானம் தான் கொடுக்க போகிறோம். எத்தனை பேர் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நிறைய பேர் உட்காந்து சாப்பிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ வந்து சாப்பாடு கொடுப்போம். அதை வந்து கண்டிப்பாக அண்ணன் வீடியோவாக எடுக்கிறேன். சரியா? அங்கே போய் என்னமோ ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாரே, யாரை பார்த்தாலும் விடுறது இல்லைடா. சரியா? நமக்கு பட்டை போட்டால் தான்டா சாமி கும்பிட்ட மாதிரியே இருக்கும். வாங்க வாங்க. கால் வந்து ரொம்ப சுடுதியா. நான் செருப்பு போட்டு கொடுத்தா கூட அந்த மாதிரி செருப்பு போட்டு கொடுக்குறான்னு அதுக்கும் குறை சொல்லுவீங்க.
நீ அப்படியே நீ வந்து கண்ணாடி முத்திரை இறக்கி விட்டுட்டு ஒரு டப்பா எடுத்து மடியில் வச்சுக்க.
ஆ சரி, உட்காந்தே கொடுக்கலாங்கிறீங்களா?
வச்சுக்கிட்டு உட்காந்து அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே போகிற வழியில் கொடுத்துக்கிட்டே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றேன் வா.
ஒரு ரவுண்டு இப்படி இப்படி வர சொல்கிறீங்களா?
ம் நான் வர்றேன் வா. நீ ஒரு
இது எப்படி அப்பா டப்பா எடுத்து மடியில் வைக்கணுமே? ஒரு நிமிஷம் இருங்க வர்றேன். யாருமே தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க. வெளியே இறங்கி ஏன் கொடுக்கலன்னு ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வெளியே இறங்கி கொடுத்து தான் எனக்கு தேவையில்லாமல் அந்த வைரஸ் காய்ச்சல் மாதிரி பரப்பி விட்டுட்டாங்க. அதனால் இப்போ உள்ளே உட்காந்துக்கிட்டே தான் கொடுக்க போகிறேன். என்னோட சேஃப்டியும் கூட. ரெண்டாவது கால் சுடுது, செருப்பு போட்டு கொடுக்கக்கூடாது. அதனால இப்போ எடுத்து ஒவ்வொரு பாக்ஸாக எந்தெந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. எப்படி தூக்குவேன்? வெயிட் பண்ணுங்க, தூக்கிக்கிறேன்.
டே என் பாதுகாப்புக்காக தான்டா நான் உள்ளே உட்காந்துருக்கேன். நீ யாருமே தப்பாக எடுத்துறாதீங்கடா. இது எப்படி பார்த்து கொடுக்குறது?
இரு இரு, வா வா வா, நான் நிப்பாட்டுறேன்.
மெதுவாக போகணும்.
நான் என் பக்கம் இருக்கிறத இங்கே உள்ளதை கொடுத்துரு.
ம்,
அந்த பாப்பாவுக்கு கொடு.
பாப்பாக்கு எப்படி கொடுக்குறது?
சரியா?
ம், அந்த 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 வர்றாங்கல்ல அந்த காவி வேட்டி, அவங்களுக்கு அந்த சைடு இருப்பாங்க.
ஆமாம்,
இருப்பாங்கப்பா. இப்படி போய் அப்படி போனீங்கனாலே இருப்பாங்க. பார்த்து நீ மெதுவாக ஓட்டு, மடியில் வச்சுக்க முதல்ல. அதை இது பண்ணிடுவோம்.
இவர் கொடுக்கவா?
ம், கூப்பிடுங்க. ஏ இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
ஐயா ஐயா, இந்த பக்கம் வாங்க.
தயிர் சாதம்.
அந்த பக்கம் அந்த பக்கம் வந்துடுங்க.
இந்த பக்கத்து இந்த பக்கத்து வந்தால் எப்படி தெரியும்?
உனக்கு எந்த பக்கம் இருந்தால் கரெக்டு.
எனக்கு ஓம் பக்கத்து தான் கரெக்டு.
அப்போ என் பக்கமே வை.
இந்தாங்க, அப்படியே ஓரமாக நில்லுப்பா. இங்கே தான் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ,
நீங்கள் ரைட்டா அப்படியே நின்றுங்க. இங்கே தான் இருக்காங்க. கூப்பிடுங்க ஐயா அவங்களையும். ஆ,
கொடுத்துருங்க கொடுத்துருங்க, ஒரு ஆளுக்காக கொடுத்துருங்க.
இறங்கி போய் தான் கொடுக்கணும். ஆ சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஆ
இந்த சைடு அதான் அந்த சைடு போவாங்க நினைக்கிறேன். இப்படி போய் அந்த அந்த கோபுரம் முன்னாடி போப்பா. கோபுரம்னா மண்டபம் முன்னாடி.
ம்,
ஒரு நிமிஷம் இருங்க, மண்டபத்துக்கு முன்னாடி போய்க்குவோம். ஏன்னா இங்கே யாரும் இல்லை மத்திய டைமில். மெதுவாக மெதுவாக போங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஐயா இந்தாங்க சாப்பாடு.
ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று கொடு. இந்தாங்க.
சாப்பாடுங்க லெமன் எல்லாமே கலந்துருக்கு.
லெமனு, தயிர் எல்லாமே இருக்குது. வெஜிடபிள் பிரியாணி.
ம்,
ஆமாம். ம், வா வா.
மெதுவா மெதுவா மெதுவா. அவர் மடியில் இருக்குடா, ஆனால் மெதுவாக ஓட்ட சொல்லியிருக்கேன். நம்ம கொடுக்கணும்னு நினைப்போம், அப்போதான் யாருமே இருக்க மாட்டாங்க.
எல்லாம் இருப்பாங்க, நல்ல மனசுக்கு எல்லாம் இருப்பாங்க.
இல்லை மத்தியான நேரம் இல்லைப்பா, எல்லாம் வெயிலுங்கிறனால எல்லாம் நிழலுக்குள்ள போயிருப்பாங்க.
மத்தியான நேரம் தான். ஆமாம், எல்லாம் இருக்காங்க. கொடுக்கணும்னு நினப்போம்னா அந்த நினப்பு நல்ல நினப்பாக இருந்தால் கண்டிப்பாக கடவுள் வந்து எல்லாரையும் கண்ணில் காட்டுவார்.
ஆ
இந்தா அந்த ஐயாவை கூப்பிடு.
ஆமா ஐயா
ஐயா இந்தாங்க.
இப்படியே போனால் ஒரு இடமா அப்படியே பார்த்து கொடுத்துட்டே போயிட்டே இருக்கலாம்.
ஆ ம்.
சரியா? ஆக்களுக்கு
அக்கா சாப்பாடு. ம்.
வாட்டர் பாட்டில் ஒன்று கொடு. ஆ, அந்த அக்காவுக்கு ஒன்று கொடுங்க. ஆ ஆமாக்கா, நல்லபடியாக சாப்பிடுங்கக்கா. அந்த ஒரு ஐயா அங்கிட்டு போகிறாரு.
அந்த குழந்தைங்க ரெண்டு பேரை கூப்பிடுப்பா. குழந்தைங்களுக்கு தான் மெயினாக கொடுக்கணும்.
குழந்தைகளுக்கா கொடு, என்கிட்ட கொடு.
ஆ இந்தாங்க. நிப்பாடு அந்த அக்கா.
அக்கா அக்கா ஒரு நிமிஷம் இந்தாங்க.
பிறந்த நாளுக்கா, அதனால குழந்தைங்களுக்கு.
அந்த அக்காவுக்கு பிறந்த நாள், ரவுடி பேபி அக்காவுக்கு.
இந்தாங்கப்பா அக்கா குழந்தைங்களுக்கு.
இந்தாங்க இந்தாங்கக்கா.
இந்த அந்த அக்காவுக்கும் கொடுங்க.
ஆ அக்கா இந்தாங்கக்கா. அவங்க ரவுடி பேபி அக்காவுக்கு பிறந்த நாள். இந்தாங்க இந்தாங்கக்கா. ஆமாம், அந்த அக்கா தான், சூர்யா அக்கா.
ம்.
ஆ ஆ இந்தாங்க, இந்தா தரேம்மா.
ஆமாம் ஆமாக்கா.
இந்தாங்கக்கா. அவங்களுக்கு நீ பிறந்த நாளுக்கா? கல்யாண நாளா? Happy wedding day. இந்தாங்க, இந்தா தர்றேக்கா. இந்தா பாப்பா, இருங்க, உங்களுக்கு தர்றேக்கா, இருங்கக்கா. இந்தாம்மா, இந்த ஏரியா தர்றேன். இலிப்பா மாதிரியே இருக்கேன் பாரு, இலிப்பா மாதிரி இருக்கேன்.
ஆ தம்பிம்மா இருமா இருமா.
இந்தா இருங்க இருங்க, வாங்க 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 வாங்க, இருங்க இருங்க, தரேன் தரேன். இந்தாங்கக்கா தண்ணி பாட்டில். ஆ சரிக்கா,
வெளியே வந்தீங்கன்னா செல்ஃபி கில்ஃபி எடுக்கலாம் வந்து.
இல்லையா வெயில் அடிக்குதுல்ல, செருப்பு போட்டுட்டு கொடுக்க கூடாதுல்ல.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். இந்தாங்க அக்கா, கொடுத்துட்டே இல்லைக்கா. இந்தாங்கக்கா, இந்தாப்பா பாப்பா. ஆ இருங்க, வண்டியை கொஞ்சம் ஓரம் பண்ணி பாட்டிக்கிறேக்கா.
பாப்பாவுக்கு கொடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்களுக்கு.
அக்கா அப்படியே ஓரமாக ஒரு செல்ஃபி மட்டும் வச்சு.
ஆ
அக்கா இந்தாக்கா.
அக்கா
அப்பா இந்த பக்கம் தெரியும் பாரு.
ஆ ஐயா என்ன ரொம்ப இருட்டா இருக்கே.
கொண்டாண்ணே, நான் எடுக்கிறேனே. ஒன்று
ஆ எடுங்க.
பாப்பா ஒரு சாப்பாடு குடியா.
இவங்க சூர்யா மேடம், சூர்யா மேடம்.
சூர்யா சூர்யா. ஆ
அக்கா கொஞ்சம்
சரிக்கா.
ஏ இந்த பக்கம் பாருப்பா.
இது பண்ணுங்க.
யூடியூப்புக்கா, யூடியூப் யூடியூப்.
தெரியலையாக்கா?
ஆ இந்தா தாரேக்கா.
ரெண்டு பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு வாங்க.
ஆ இந்தா பாப்பா, இந்தாங்க.
ஒரு பிள்ளைக்கு தண்ணி கொடுத்துட்டீங்க.
அப்படியா?
ஆ
சாப்பாடு மட்டும் ஒரு பிள்ளைக்கு மட்டும்.
ம் இந்தாங்க. ரைட்டு, உங்களுக்கு 3 பார்சல் கொடுத்துட்டேன்.
அக்கா கொடுத்துட்டா இல்ல, சின்னவங்களுக்கு கொடுங்க.
இந்தாங்க, நீங்கள் பிடிங்க. ஆமாம் இந்தாங்க.
வாங்காதவங்களுக்கு வாங்கிட்டீங்க, வாங்கிட்டீங்கல்ல. வேலை உள்ள பாக்குறாங்க அவங்க கண்ணு.
ரைட் ரைட் ரைட், தண்ணி கொடுத்தாச்சு.
அவ்வளோதான் இல்லை.
ஆ சரிக்கா.
ஆ சரியா. இந்த இளநீ கடைக்காரருக்கு கொடுப்பா.
ஆ
இந்தா அவ்வளோதான். இளநீ கடைக்காரர் எனக்கு கொடுத்துருக்க.
அண்ணே இந்தாங்கண்ணே, வாங்கண்ணே, சாப்பிடுங்கண்ணே.
இன்னொரு செட்டு கொடுக்கியா?
ஏ ஏன் கொடுத்தாச்சுனே.
இன்னொரு வாட்டர் பாட்டில் வேணா இருக்குண்ணே. இந்தாங்கண்ணே. அப்பயே வாங்கியிருக்கலாம்லண்ணே.
ஆமா
விடுங்க விடுங்க விடுங்க, நல்லபடியாக சாப்பிடுங்க.
சரி ஓகே, நல்லபடியாக வந்து 30 சாப்பாடு வாங்கியாச்சு.
ஆ
30 பேருக்கு வந்து கரெக்டாக கோயில் வாசலே பாருங்க, எங்கே சுற்றி எங்கே வந்து கடைசியில் வாசல்லே வந்து கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. அப்படியே கோயிலை காட்டிடு.
தெரியுதா? எங்கே பாருங்க, அவரோட வாசல்லே வந்து கொடுத்தாச்சு.
ஆ ஃபோன் எடுத்துரு கையில்.
அப்படியே நாங்கள் வந்து கிளம்புறோம். ஏன்னா நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்தா காணோம்.
ஆமாம்,
குழந்தைங்க கேட்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. சாமி கும்பிட்டாச்சு. இந்த பாருங்க, இதான் திருப்பம். ஓகே, இல்லை நாங்கள் கோயிலை சுற்றியே கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சுப்பா.
இதை விட என்னன்னா நாங்கள் என்ன யாருமே சாப்பிடக்கூட இல்லைடா. இவரெல்லாம் ரொம்ப பட்டினியில் இருக்காரு. ஏன்னா இனிமே தான் சாப்பிடணும். மற்றவங்கள வந்து சாப்பிட வச்சு பார்த்து அப்போ அளவு பார்க்குறதா எங்களோட ஆசை. நல்லபடியாக ஏதோ எங்களால் முடிஞ்சது எங்கள் சகோதரிகள் செஞ்சதை நாங்கள் செஞ்சுட்டோம், கொடுத்தாச்சு. எல்லாருக்குமே என்னோட மனசார நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன், நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்து நாங்கள் போய் சாப்பிட்றோம்.
எல்லாருக்கும் இந்த நன்மை போய் சேரும்.
கண்டிப்பா எல்லா சகோதரிகளுக்கும், செய்யாத சகோதரியா இருந்தாலும் போய் சேரும். ஓகே, இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு எங்களுக்காக அந்த பலூடா என்ன பாயாசத்துல என்னத்தை கலக்கி அனுப்பி விட்றானோன்னு தெரியல. போயிட்டு அது என்ன பண்ற இருக்காங்க அப்படிங்கிற வீடியோவை நான் கண்டிப்பா உங்களுக்கு நாங்கள் எடுத்து போடுறோம். ஓகே, பாய் சொல்லியிருப்பேன். பாய்.
பாய்.